வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உலகத்திலே பிறந்த எல்லா ஜீவராசிகளும் வாழ வேண்டாம் என்று ஆசைப்படுகின்றன. ஒவ்வொரு பிறவியிலும் நல்ல செயல்களை செய்து மறுபிறவி எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு பிறவியிலும் அவர்கள் நல்ல செயல்களை செய்து நற்பிறவிகளை எடுத்துக்கொண்டு வாழ்கின்றார்கள். இந்த மானிட பிறவியில் மட்டும் நாம் இறைவனை தொழுது அந்த பிறவா வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இறைவனை தொழுது புனிதமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இறைவனை தொழுகின்றோம். ஆனால் சில அரக்கர்கள் அப்படி நல்ல எண்ணத்தோடு வாழ்வதில்லை. அவர்கள் பிறந்த உடனே இந்த உலகத்தில் தான் மட்டும்தான் வாழ வேண்டும், இந்த உலகத்தை முழுவதும் தன்வசமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு அந்த அரக்கர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஈரேழு புவனங்களை அனைத்துமே தன் வயசில் வைத்துக் கொள்ள வேண்டும், இறைவனை கூட தன்வசமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கொடிய எண்ணத்தோடு இருக்கிறதால் தான் நான் அவர்களை அரக்கர் என்று சொல்கின்றோம். இந்த அரக்கர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்றால், தவம் இருந்து சிவனிடத்திலும் பிரம்மாகரத்திலும் தவம் இருந்து பல ஆண்டுகளாக தவம் இருந்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்கின்றார். அதன் பொருட்டு இந்த இரண்டு அரக்கர்கள் சிம்பன் விசும்பன் என்ற இரண்டு அரக்கர்கள் அந்த தவமாக இருந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வரத்தை கேட்கின்றார்கள். இந்த உலகத்திலே நான் தான் வாழ வேண்டும், நான் என்னுடைய சட்டம்தான் இருக்க வேண்டும், எல்லாம் நமக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டுகிறார். பிறகு எப்படி எல்லா வரத்தையும் கொடுத்து விட்டார். அப்புறம் உமக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு வரதான் கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது, ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு கன்னி பெண்ணால் உனக்கு ஒரு அழிவு ஏற்படும் என்று சொல்கிறார் பிரம்மாவும் சிவனும். சரி, கன்னி பெண்ணு தானே, அவள் என்ன செய்ய போகிறாள் என்று சூதனமாக நினைத்து கொண்டு கொடுத்த வரத்தை வாங்கி கொண்டு அவர்கள் சந்தோஷமாக இந்த தேவர்களையும் இந்த பிரம்மர்களும் விஷ்ணு எல்லாத்தையும் தன்வசமாக அடிமைப்படுத்தி இந்த புவனத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அடக்கிக் கொண்டு அவர் தன்வசமாக ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களோ தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற ஜீவராசிகளும் வாழ வழியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா உயிரினங்களையும் துன்புறுத்துவதே அல்லாமல் அவர்கள் வேறு ஒன்றும் செய்வதில்லை. தனக்கு தேவையான பொழுது எல்லாவற்றையும் அழித்துக் கொள்வார்கள். தனக்கு வேண்டிய ஜீவராசிகளை அழிப்பது இதுவே அவர்களுக்கு தலையாய கடமையாக இருக்கின்றது அரக்கர்கள். இப்படி அரக்கர்கள் பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தேவர்கள் வாழ வழியில்லாமல் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது பிரம்மாவிடம் விஷ்ணுவிடம் கேட்கிறார்கள், நீங்கள் இப்படி வரத்தை கொடுத்து விட்டீர்களே, இனி என்ன செய்வது என்று இருக்கிறார். என்னால் ஒன்றும் செய்ய முடியாத வரத்தை நான் கொடுத்து விட்டேன். நீங்கள் வேணுமென்றால் பார்வதியிடம் சென்று அதுக்குண்டான ஒரு அனுகூலமான நீங்கள் வரத்தை கேட்டுக்கொள்வது என்று இருக்கிறார். பிறகு தேவர்கள் எல்லோரும் சென்று பார்வதி தேவியிடத்திலே இதற்கு ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். அப்படியா, சரி, என்ன வரத்தை கொடுத்திருக்கிறார்? ஒரு கன்னி பெண்ணாலே அவர்களுக்கு அழிவு என்று வரத்தை வாங்கி சென்றிருக்கிறார்கள் அல்லவா? சரி, அதற்காக நான் இந்த பூலோகத்திலே ஒரு கன்னி பெண்ணாக நான் அவதரித்து வாழ்க்கை நடத்தி நான் அவர்களுக்கு அளிப்பதற்குண்டான வழிகளை நான் செய்கின்றேன் என்று அந்த பூலோகத்திலே பார்வதி தேவி ஒரு கன்னி பெண்ணாக அழகாக அந்த பூலோகத்திலே பிறக்கின்றாள்.
பிறக்கப்பட்டு இந்த பூலோகத்தில் அவள் வாழ்ந்து வருகின்றாள். அவள் பல்வேறு உருவங்களை உடையவளாக இருந்தாலும் அவள் என்ன பண்ணுகிறாள்? சாதாரண கன்னி பெண்ணாகவே இந்த உலகத்திலே அவள் பிறக்கின்றாள். பிறந்து <coughs> வாழ்ந்து வருகின்ற பொழுது இந்த இரண்டு அரக்குகள், சிம்பன் விசுமன், இந்த இரண்டு அரக்குகள் இந்த கன்னி பெண்ணை பார்த்து விடுகிறார்கள். இவ்வளவு அழகாக இருக்கிறார்களே, நம்முடைய தலைவர்களிடத்தில் சென்று இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள போகலாம் அல்லவா என்று ஆசைப்பட்டு இந்த இரண்டு அரக்குகளும் அந்த கன்னி பெண்ணிடத்திலே கேட்கின்றாள். ஓ, நான் திருமணம் செய்து கொண்டேன், ஆனால் அதுக்கு ஒரு நிபந்தனை, இது என்னை போரிலே யார் வெல்கிறார்களோ அப்பொழுதுதான் நான் அவரை திருமணம் செய்து கொள்வேன் என்று அந்த கன்னிப்பெண் சொல்லிவிட்டார். அதன் பொருட்டு இவன் அரக்கர்களிடத்தில் போய் தலைவரிடத்தில் சொல்லுகின்றார். அப்படியா, சரி, நம் உடனே ஆட்களை அனுப்புகின்றான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படைகளை அனுப்பி வைக்கின்றார். அந்த படைகள் வந்து இந்த பார்வதி தேவியிடமும் கன்னிப்பெண்ணாக இருக்கின்ற பார்வதி தேவியிடத்திலே போரிடுகிறார்கள். போரிலே அவள் அத்தனை பேரையும் அழித்து விடுகிறாள். அழித்து அழித்து ஒவ்வொரு நாளும் இந்த பார்வதி தேவி பல ரூபங்கள் எடுத்து, அன்றைக்கு ஒரு ரூபம் எடுத்து அந்த அரக்கர்களை அழித்து விடுகின்றாள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரக்கர் கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த அரக்கர் கூட்டங்களை ஒவ்வொரு நாளும் இந்த கன்னிப்பெண்ணாக இருக்கிற பார்வதி பல ரூபங்கள் எடுத்து அந்த அரக்கர்களை அழித்து விடுகின்றாள். அப்படி பல ரூபங்கள் எடுத்து அந்த 9 நாட்களிலும் ஒவ்வொன்றாக அவள் அழிக்கின்றாள். மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, இந்திராணி, சரஸ்வதி, வைஷ்ணவி, இப்படி சாமுண்டி, நவசக்தி, துர்காதேவி, இப்படி பல ரூபங்கள் எடுத்து ஒவ்வொரு நாளாக அந்த படைகளை எல்லாம் அழித்து விடுகின்றாள். அழித்து அழித்து அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் வருகிறார். கடைசியாக ஒரு அரக்கன் இருக்கின்றான். அவன் இரத்த ரிஷியன் என்ற ஒரு அரக்கன். அவனை அழிப்பது என்றால் ஆறாலும் முடியாது. அவன் அழித்து அவனுடைய ரத்தம் இந்த பூமியிலே விழப்படும் பொழுது எத்தனை சொட்டு ரத்தம் கீழே விழுகின்றதோ அத்தனை உயிர்கள் திரும்பவும் அவன் பிறந்து விடுவான். அப்படி பிறக்கும் பொழுது அவனை அழிப்பதற்கு வேறு வழியே இல்லாமல் இருக்கின்ற பொழுதுதான் அந்த பார்வதி தேவி என்ன வடிவம் எடுக்கின்றாள் என்றால், அவள் சாமுண்டியாக இரத்த காட்டேரியாக பிறந்து அந்த ரத்தம் விழுக விழுக அந்த ரத்தத்தை முழுவதுமாக குடித்து கொண்டே இருக்கின்றாள். ரத்தத்தை முழுவதுமாக குடித்த பொழுது அந்த திறவும் அவன் பிறக்க முடியாமல் அந்த அரக்கன் இறந்து விடுகின்றான். பிறகு இந்த 9 நாட்கள் எல்லா அரக்கர்களும் அழித்த பிறகு 10வது நாள் தான் தசமி என்று இந்த தேவர்களுக்கும் மக்களுக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுத்து மகிழ்விக்கின்றாள் பார்வதி தேவி. இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த சண்டை நடக்கின்ற போர்க்காலங்களிலே பகலிலே சூரியன் உதயமாகும் பொழுது மட்டும்தான் போர் செய்ய வேண்டும். இரவு நேரங்களிலே போர் செய்யக்கூடாது என்பது அந்த படையினுடைய சட்டத்திட்டமாகும். அப்படி மாலை நேரங்களிலே அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அனைத்து படைகளும் அந்த பார்வதி என்ன வடிவம் எடுத்து அந்த போரிட்டாலோ அந்த வடிவத்தை மண்ணாக வடிவம் எடுத்து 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 அவர்கள் வைத்து விட்டார்கள். வைத்து மற்ற ஜீவராசிகள் எல்லோரும் அதை வழிபாடு செய்கின்றார்கள். வழிபாடு செய்து இப்படி வழிபாடு செய்து சென்ற பொழுதுதான், சரி, இந்த இறைவன் நம்மளுக்கு காட்சி கொடுத்த ஒவ்வொரு அவதாரத்தையும் மண்களாக வடித்து விட்டோம் அல்லவா, அவைகளையெல்லாம் பொம்மை குழுவாக வைத்து வழிபாடு செய்கின்றார்கள். அந்த 9 நாள்கள் கன்னிப்பெண்ணாக இருந்த பார்வதி என்ன ரூபம் எடுத்தார்களோ அந்த ரூபங்களை எல்லாம் அவர்கள் மண்ணாலே அந்த வடிவம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இரவு நேரங்களிலே அதை அங்கே வைத்து எல்லா ஜீவராசிகளும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பொம்மைகளை எல்லாம் இந்த மக்கள் வழிபாடுக்காக வைத்திருக்கின்றார்கள். அந்த வழிபாட்டாக வைத்துக் கொண்டிருந்த அந்த இறைவனுடைய திருவுருவங்களைத்தான் இன்றும் நாம் அதை வைத்து வழிபாடு செய்கின்றோம். அவைகள் எல்லாம் இறைவன் எவ்வளவு அந்த காட்சி கொடுத்தால் சரஸ்வதி, லட்சுமி, சக்தி மூன்று சக்திகளும் ஒன்றாக இணைந்து இந்த பார்வதியிடமே வந்து அவைகளை இத்தனை ரூபங்கள் எடுத்தது அல்லவா, அத்தனை ரூபங்களும் எடுத்ததையெல்லாம் அவதாரங்களாக எடுத்து பொம்மைகளாக வைத்து நாம் வழிபாடு செய்கின்றோம். இந்த படிகளில் வைக்கப்படும் பொழுது நாம் ஒரு அறிவுள்ள ஜீவராசி, இரண்டாவது அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு, இப்படி பல ஒவ்வொரு அறிவுகள் உள்ள ஜீவராசிகளாக அந்த பொம்மைக்குழுவிலே நாம் அடுக்கலாக வைத்து 6 அறிவு மனிதர்களாகவும், 7வது அறிவு தேவர்களாகவும், 8வது அறிவு இறைவனுடைய திருநாமத்தினுடைய சிற்பங்களையும் வைத்து நாம் இந்த பொம்மைக்குழு வைத்து நாம் வழிபாடு செய்கின்றோம். ஆகவே எல்லா ஜீவராசிகளும் வாழ்வதற்காக வழி கொடுத்த அந்த பார்வதி தேவியினுடைய அவதாரங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி, ஒன்றாக காண்பித்து, ஒன்றாக கண்ணுக்குள்ளே வரவழைத்து அந்த பொம்மையாக இருக்கின்றதை வைத்து பொம்மை குழுவாக வைத்து எல்லா ஜீவராசிகளும் வைத்து நன்றி சொல்வதன் பொருட்டு நாம் இந்த பொம்மைக்குழுவை வைத்து இறைவனை வழிபாடு செய்கின்றோம். இந்த பொம்மைக்குழுவின் முழுவாக நமக்கு உள்ளே அந்த இறைவனுடைய கண்கொள்ளா காட்சி நம்ம உள்ளத்தில் வரும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நல்ல எண்ணங்கள் நமக்கு மீண்டும் கிடைத்து நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.